Echo roots குழுமத்தின் சார்பாக உறவுகளாகிய அனைவருக்கும் இனிய வணக்கங்கள்.
Echo Roots குழுமமானது ஆரம்பிக்கப்பட்டு மிக குறுகிய காலமானாலும் உங்களுடைய ஆதரவானது எங்களுக்கு பெரும் மகிழ்வையும் உற்சாகத்தையும் தந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில்
நாங்கள் கடந்த காணொளியில் முதுமக்கள் தாழி பற்றி ஒரு சிறிய விடயம் ஒன்றை கதைத்திருந்தோம். அதிலும் குறிப்பாக இலங்கையில் முதுமக்கள் தாழி கண்டுபிடிக்கப்பட்டன என்று உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வாழ்கின்ற உறவுகள் கேட்டிருந்தீர்கள்.
அதன் அடிப்படையிலேயே இந்த காணொலியானது அமையப் போகின்றது. வாருங்கள், நேரடியாக காணொலிக்குள் செல்வோம். இந்த பிரபஞ்சத்தில் வாழுகின்ற பல்வேறுபட்ட மக்கள் தங்களுடைய கலை கலாச்சாரத்துக்கு ஏற்ப பல்வேறுபட்ட முறைகளில் இறுதிச் சடங்குகளை மேற்கொள்கின்றனர். அதன் அடிப்படையிலேயே ஆதி தமிழர்களும் தங்களுடைய நாகரிகத்துக்கு ஏற்பவும் கலாச்சாரத்துக்கு ஏற்பவும் கலைகளுக்கு ஏற்பவும் தங்களுடைய இறுதிச் சடங்குகளை மேற்கொண்டதாக நாங்கள் வரலாற்று ஆதாரங்கள் மூலம் அவதானிக்க முடிகின்றது. அதன் அடிப்படையிலேயே ஆதி தமிழர்கள் முதுமக்கள் தாழியை வைத்து அடக்கம் செய்யும் முறையை பின்பற்றியதை நாங்கள் அவதானிக்க முடிகிறது. முதுமக்கள் தாழி என்றால் என்னென்று நோக்குவோமானால்,
சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முதல் நாகரிகத்தின் உச்சத்தில் இருந்த எங்களோட ஆதி தமிழர்கள் தங்களுடைய உறவினர்கள் இறந்த பிறகு அவர்களின் உடல்களை அடக்கம் செய்வதற்கு ஒரு சிறப்பான ஒரு முறையை பின்பற்றி வந்தார்கள். அதாவது அவர்கள் இறந்த பிறகு அவர்களின் உடல்களை மண்ணால் செய்யப்பட்ட ஒரு பானைக்குள் அடக்கம் செய்தார்கள். இவ்வாறு அடக்கம் செய்வதற்கு பயன்படுத்தப்படுகின்ற பானை தான் முதுமக்கள் தாழி.
இவ்வாறாக இறந்தவர்களை அடக்கம் செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட பானை ஈமைத்தாளி, ஈமைப்பேழை, முதுமக்கள் தாழி என பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுவதை நாங்கள் அவதானிக்க முடியும். அது மட்டுமில்லாது வரலாற்று சான்றுகள் கிடைக்கப்பெற்றதன்படி இவ்வாறு அடக்கம் செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட முதுமக்கள் தாழியானது மூன்று முறைகளில் காணப்பட்டதென வரலாற்று சான்றுகள் குறிப்பிடுகின்றது.
இந்த முறைகள் காலத்துக்கு ஏற்ற வகையில் காணப்பட்டது. அந்த வகையில் ஒருவர் இறந்த பிறகு அந்த மண்ணால் செய்யப்பட்ட அந்த பானைக்குள் அவரின் உடலை முழுமையாக வைத்துவிட்டு அந்த பானையை மூடி மண்ணுக்குள் புதைத்து விடுவார்கள். இரண்டாவதாக, குறிப்பிட்ட நபர் இறந்த பிறகு அவர்களின் உடலை வந்து திறந்த வெளியில் வைப்பார்கள். வைத்த பிற்பாடு விலங்குகள் பறவைகள் அதன் உண்ட பின் மீதமாக வருகின்ற எலும்புகளை அதே பானையில், அதாவது அந்த பானைக்குள் வைத்து மூடி மண்ணினில் புதைத்து விடுவார்கள். மூன்றாவதாக, ஒருவர் இறந்த பிற்பாடு அவர்களின் உடலை தீயினில் எரித்துவிட்டு அதில் மிஞ்சுகின்ற சாம்பலை ஒரு சிறிய வடிவிலான குவளைகள் வைத்து அந்த குவளையை அதே பானையில் இருக்கின்ற அந்த மண்பானையில் வைத்து அடக்கம் செய்கின்றார்கள். இந்த மூன்று வகைகளில் நமது உறவுகள் அந்த உடலை அடக்கம் செய்தார்கள். அவர்கள் அந்த உடலை முழுமையாக என்னத்துக்காக அந்த பானைக்குள் வைத்து அடக்கம் செய்கின்றார்கள் என்றால், இறந்த உறவுகள் மீண்டும் திருப்பி இந்த பூ உலகில் வருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களுக்கு இருந்தது.
அது மட்டுமில்லாமல் இந்த பானை வடிவை பார்த்தால் கருவறை போல காணப்படும். அந்த கருவறைக்கான காரணம் என்னவென்றால் மீண்டும் அவர்கள் பிறக்க வேண்டும், அவர்கள் இந்த பூவுலகுக்கு மீண்டும் வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த வடிவிலான முதுமக்கள் தாழியை அமைத்து சடங்கினை மேற்கொண்டதாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
அதாவது அவர்களின் தகுதிகளுக்கு ஏற்ற போல எவ்வாறென்றால், அரசர் இறந்த பிற்பாடு அரசருக்கு தேவையான அரச பொருட்களையும் அவர் அன்றாடம் பயன்படுத்திய பொருட்களையும் வைத்து அடக்கம் செய்வார்கள். ஒரு போர் வீரன் இறந்தால் அவன் போர்க்களத்தில் அன்றாடம் பயன்படுத்திய ஆயுதங்களை அவனை கௌரவப்படுத்துவதற்காக வைக்கின்றார்கள். அந்த வகையில் ஒரு சாமானிய மனிதன் இறந்தால் அவரின் உடலோடு அவர் அன்றாடம் பயன்படுத்திய பொருட்களும் மற்றது உணவு பண்ண அதாவது தானிய வகைகளையும் வைத்து அடக்கம் செய்கின்றார்கள்.
இவ்வாறாக முதுமக்கள் தாழிகள் பல வகையிலே காணப்பட்டாலும் இலங்கையை பொறுத்த மட்டில் பார்த்தோமானால் பல்வேறுபட்ட பிரதேசங்களிலும் பல்வேறுபட்ட இடங்களிலையும் பல்வேறுபட்ட மாவட்டங்களையும் இதற்கான எச்சங்கள் கிடைக்கப்பெற்றதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே
யாழ்ப்பாணத்தில் கந்தரோடை என்ற பிரதேசத்திலும், கிளிநொச்சி மாவட்டத்தில் பூநகரி என்ற பிரதேசத்திலும், மன்னாருக்கும் புத்தளத்துக்கும் இடையில் இருக்கின்ற பொம்பரிப்பு என்ற பிரதேசத்திலும், வவுனியாவில் மாமடு என்ற பிரதேசத்திலும், அனுராதபுர பிரதேசத்திலும், தம்புளை கட்டுவ என்ற பிரதேசத்திலும் முதுமக்கள் தாழி தொடர்பான ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது.
அவற்றினை விரிவாக பார்ப்போமானால் இந்த பொம்பரிப்பு பிரதேசமானது மன்னாருக்கு தெற்கே எண்பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவிலும் புத்தளத்திற்கு வடக்கே முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், அதாவது வில்வத்து காட்டுக்கு அண்மித்த பிரதேசமாக காணப்படுகின்றது. இலங்கையில் மேற்கொள்ளப்பட்ட முதுமக்கள் தாழி தொடர்பான ஆய்வுகளில் இந்த பொம்பரிப்பு பிரதேசத்திலே அதிகமான முதுமக்கள் தாழிகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. அந்த இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஆய்வு செய்த அமெரிக்க பல்கலைக்கழகமான பென்சில்வேனிய பல்கலைக்கழகத்தின் ஆய்வாளரான விமலா பேஸ்கி அவர்கள் நாலு ஏக்கர் பரப்பில் எண்ணாயிரம் தாளிகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இவ் எண்ணாயிரம் தாளிகளுக்குள் பன்னிராயிரம் உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஆய்வு செய்த பேராசிரியர் சிற்றம்பலம் அவர்கள் நாலு ஏக்கர் பரப்பை விட அதிகளவான பரப்பில் இந்த முதுமை தாளிகள் கிடைக்கப்பெறலாம் என குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு இந்த பொம்பரிப்பு பிரதேசமே பெரிய ஒரு இடுகாடாக காணப்பட்டிருக்கலாம் என்று குறிப்பிடுகின்றார். இந்த ஆய்வுகளில் கிடைக்கப்பட்ட முதுமை தாளிகள் எல்லாம் அறுபத்தாறு சென்டிமீட்டர் தொடக்கம் நூற்றி இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வரை உயரமாகவும் நாற்பது தொடக்கம் தொண்ணூறு சென்டிமீட்டர் வரை விட்டமுடையதாகவும் காணப்படுவதாக குறிப்பிடப்படுகின்றது. அவ்வாறு கிடைக்கப்பட்ட முதுமை தாளிகள் நிலமட்டத்திலிருந்து அரை மீட்டர் தொடக்கம் ஒரு மீட்டர் வரையான பகுதிக்குள் புதைக்கப்பட்டுள்ளது எனவும் குறிப்பிடுகின்றார். இங்கே கிடைக்கப்பட்ட முதுமை தாளிகள்ல பார்த்தோம்னா தாளிகள்ல ஒரு வயதான நபரும் மற்றும் சிறு பிள்ளையும் வைத்து புதைக்கப்பட்டுள்ளதாகவும் காணப்படுகிறது. அதே மாதிரி ஒரு வயதான நபர் உட்கார்ந்த நிலையில் வைத்து புதைக்கப்பட்டுள்ளதையும் இந்த ஆய்வுகள் குறிப்பிடுகின்றது. அதேபோல் யாழ்ப்பாணத்தின் கந்தரோடை பிரதேசத்தில் தாளிகள் சில கிடைக்கப்பெற்றுள்ளன.
அந்த தாளிகளில் செய்யப்பட்ட ஆய்வில் வேல் வடிவிலான பொருட்களும் வேறு சில பொருட்களும் கிடைக்கப்பெற்றன என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இத்தாலியானது முதுமக்கள் தாளிகளாக இருக்கலாம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றார்கள். பூநகரி பிரதேசத்தில் அங்கு வாழும் மக்கள் கிணறு தோண்டும் போது ஒரு முதுமக்கள் தாழி ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. அந்த தாலியை திறந்து பார்க்கும்போது ஒரு உடலும் அதனோடு சேர்ந்து சில ஆபரணங்களும் கிடைக்கப்பெற்றுள்ளன. அதை கண்டு பயந்த மக்கள் போலீஸ் பாதுகாப்பு பிரிவினரிடம் அந்த தகவலை தெரிவித்து அந்த கிணறு தோண்டும் பணியை நிறுத்திவிட்டார்கள். அதே போன்று இன்றைய கால பகுதிகளிலும் பூநகரி பிரதேசத்தில் வயல் நிலங்களில் உழுகின்ற போது அங்கு மட்பாண்ட சிதைவுகள் கிடைக்கப்பெறுகின்றன. அந்த மட்பாண்ட சிதைவுகளை அகற்றுவதற்கு அதன் முதலாளிமார்கள் கூலிக்கு ஆட்களை பிடித்து அதை அப்புறப்படுத்துகின்றார்கள். அந்த சிதைவுகளும் சில வேளைகளில் முதுமைத்தாளிகளாக இருக்கலாம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றார்கள்.
அது மட்டுமில்லாது மன்னார் பிரதேசத்தில் மாந்தை துறைமுகத்துக்கு அருகில இருநூறு மீட்டர் தொலைவில் முப்பது ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த முதுமைத்தாளிகள் கிடைக்கலாம் என்று ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. அதிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு காலப்பகுதிகளில் சிக்காகோ பல்கலைக்கழக ஆய்வாளர் கலாநிதி ஜோன் கேஸ்வெல் குருணிக்கல் ஆயுதங்கள், மீன் எலும்புகள் மற்றும் மட்பாண்ட ஓடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தனது ஆய்வில் குறிப்பிட்டுள்ளார். வவுனியாவின் மாமடுவ பிரதேசத்தில் மரங்கள் நடும் பொழுது அங்கே மட்பாண்ட சிதைவுகள் எடுக்கப்பட்டதாகவும் அது முதுமக்கள் தாழிகளாக காணப்படலாம் என்றும் வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றார்கள். தம்புள்ளையில் இப்பங்கட்டுவ பிரதேசத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது தொடக்கம் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கால பகுதி வரை ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு அங்கு கிடைக்கப்பெற்ற முதுமை தாழிகளில் முத்து மாலைகள் கிடைக்கப்பெற்றதாகவும் குறிப்பிடுகின்றனர். அது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலப்பகுதியில் இலங்கை மக்களின் பார்வைக்கும் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கும் பார்வைக்காக இன்றளவும் வைக்கப்பட்டுள்ளதை நாங்கள் அவதானிக்க முடியும். அந்த பிரதேசம் இன்றைய காலப்பகுதியில் சுற்றுலா மையமாக மாற்றப்பட்டுள்ளதை நாங்கள் இன்று அவதானிக்க முடியும். இந்த இலங்கையில கண்டுபிடிக்கப்பட்ட முதுமைக்க தாலிகள் பார்த்தோம்னா நிறைய ஒற்றுமைகள் இருக்கு எல்லா இடத்துக்கும்.
ம்.
எப்படி என்ன, ஒன்று தனி சிவப்பு நிறத்திலையும் மற்றது கருப்பு சிவப்பு நிறத்திலையும் இரண்டு நிறங்களையும் என்ன செய்யணும் பொதுவாக காணப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த முதுமை தாலிகள் பார்த்தோம்னா பல்வேறு வடிவங்களையும் பல்வேறு அமைப்புகளையும் காணப்படுது. எப்படி என்றால் இந்த சட்டி வடிவமாகவும் பானைகளாகவும் குடங்களாகவும் தட்டுக்களாகவும் குவளைகளாகவும் பல்வேறுபட்ட வடிவங்களையும் பருமனிலையும் என்ன செய்யணும் காணப்படுறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம். ம்ஹும். ம். இந்த இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த முதுமத்தாளிகள் எலும்புகளை ஆய்வு செய்த வரலாற்று ஆசிரியர்கள் இந்த முதுமத்தாளிகள் வந்து பெருங்கற்கால பகுதியில் வாழ்ந்த ஆதித்தமிழர்களின் சிதைவுகளாக இருக்கிறது என்றும் வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றார்கள்.
இதுல சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா இலங்கையில கிடைக்கப்பெற்ற இந்த முதுமக்கள் தாலியும் இந்தியாவில கண்டெடுக்கப்பட்ட முதுமக்கள் தாலியும் இந்த நிறத்தை அடிப்படையாக வச்சு காணப்பட்ட எழுத்துக்கள் அந்த வடிவமைப்புகளை வச்சுக்கொண்டு ரெண்டும் ஒரே காலத்தை ஒத்ததாகவும் காணப்படலாம் என்று இந்த வரலாற்று ஆசிரியர் சொல்றாங்க.
ம்.
அது மட்டும் இல்ல, இப்படி நாங்கள் எப்படி நோக்கேக்க இலங்கையிலும் இந்தியாவை ஒத்ததாக நாகரிகம் வளர்ச்சி அடைஞ்சதாக இந்த காலப்பகுதியில காணப்பட்டிருக்கலாம்ன்றது இலங்கை மக்களாகிய எங்களுக்கு எல்லாம் சந்தோஷம் தரக்கூடிய விஷயம். ஏனென்றா இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முதற்பட்ட காலமாக என்ன செய்யணும் இந்த காலப்பகுதி காணப்படுகின்ற இன்றும் இந்தியாவில என்ன செய்யணும்னு சொல்றாங்க. எல்லா ஆய்வாளர்களும் சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. இப்பயும் இந்தியாவில நிறைய பிரதேசங்களை கீழடியில சரி, ஆதிச்சநல்லூர்ல சரி, இப்படி பல்வேறுபட்ட பிரதேசங்களை இந்த ஆய்வுகளை செய்து மு முதுமக்கள் தாலிகளை எடுத்து அவங்க சொல்றாங்க. இப்ப ஏற்கனவே சிந்துவெளி நாகரிகத்தை ஒத்ததாகவும் அதை விட அதுக்கு முந்திய காலப்பகுதி என்ன சொன்னா பல்வேறு வகையில நிரூபிக்கணும். பொதுவாக பார்த்தோம்னா இந்த தாலிகளை பயன்படுத்தினது எங்களோட ஆதி தமிழர்கள் மட்டும்தான். அந்த வகையில எங்களுக்கு ஒரு சிறப்பு. இலங்கையில முதுமக்கள் தாலி காணப்பட்டதால எங்களுக்கு அதை இன்னும் ஒரு தனி சிறப்பு. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முதலே நாங்கள் மிகப்பெரிய நாகரிக வளர்ச்சி அடைந்ததாகவும் பல்வேறுபட்ட தொழில்நுட்பங்களை எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறோம் என்று நாங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். இதால இலங்கையை சார்ந்த எங்களுக்கு என்ன செய்யணும் ஒரு பெருமை தரக்கூடிய விடயமாக முதுமக்கள் தாலி காணப்படுகின்றது. இலங்கையில இப்படி ஒரு முதுமக்கள் தாலி கிடைக்க பெற்றதாக என்ன செய்யணும் மக்கள்கிட்ட பெரிதாக என்ன செய்யணும் இது தொடர்பான விடயங்கள் எல்லாம் போய் சேர்ந்ததான்னு பார்த்தோம்னா சேர இல்லை.
என்ன பிரச்சனை என்றால் எங்களை இப்ப வாழ்கின்ற மக்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்ன முன்னமே தமிழர்கள் நாகரிகத்தில் உச்சத்தில் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த சிதைவுகளை சில மனிதர்கள் தங்களுடைய சுயநல தேவைகளுக்காக வேண்டியும் சுய லாபங்களுக்காக வேண்டியும் தாலிகளை உடைத்து சிதைத்து அதுக்குள் இருக்கின்ற விலை உயர்ந்த ஆபரணங்களை கொள்ளையடித்து செல்கின்றார்கள்.
அதான் நாங்கள் வெள்ளனை பார்த்து நாங்களாம் என்ன அந்த தாலிகளை புதைக்க அதுக்குள்ள அரசர்களுக்கு பொண்ணுகள், அதே மாதிரி வாளுகள், அன்றாட பொருட்கள்லாம் வச்சாங்களா.
உம்
அப்ப அதே மாதிரி அப்ப தாலிகளுக்குள்ள உப்பையும் இருக்குன்ற நோக்குல அவங்க கிண்டி எடுக்கிறாங்க போலோட என்ன.
இப்ப அது அதற்கான தான் எடுக்கிறோம். ஆனா வரலாற்று ஆசிரியர்கள் எங்களோட கடந்த கால வரலாறுகள் அப்படியே கால ஓட்டத்தில் அழிஞ்சு போகுதுன்று சரியா கவலைப்பட்டு இருக்கின்றார்கள். ஆனா இதை வந்து மக்கள்லாம் சிந்திச்சு செயல்படணும். என்னதான் இருந்தாலும் இப்ப வாழ்கின்ற மக்கள் வந்து கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளணும். ஏனென்றால் எங்களுடைய முன்னோர்கள்லாம் அவர்களோட ஆதாரங்கள்லாம் இப்ப கிடைக்க கிடைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அது முறையாக வரலாற்று ஆசிரியர்களின் கையில் கிடைக்குமாக இருந்தால் இன்னும் பல வரலாற்று புரிதல்கள் சாமானிய மனிதர்களுக்கும் ஏற்படும்.
அப்படி பார்க்கலாம். இப்ப எனக்கு இந்தியாவில் ஒரு வரலாற்று ஆசிரியர் சொன்ன வசனம் எனக்கு ஞாபகம் வருது. எப்படி என்றா, நாங்கள் வரலாற்றை தவித்து கொண்டோம்டா வரலாறு எங்களை தவித்து விடும். அப்ப நாங்கள் என்ன செய்யணும், எங்களுக்கான ஒரு பாரம்பரியம், எங்களுக்கான ஒரு வரலாற்றை நாங்கள் என்ன செய்யணும், நாங்கள்லாம் பாதுகாக்கணும். இப்பயும் பார்த்தோம்னா ஆங்கிலேயர் எங்களுக்கு இந்த வரலாற்றை எப்படி ஆராய்வு செய்யறன்றதை எங்களுக்கு சொல்லி தராட்டி நாங்கள் இதை இதை பற்றி நாங்கள் ஒரு கொஞ்சமும் கவனம் எடுக்க மாட்டோம்.
காலத்தோட காலமா அழிஞ்சு போயிருக்கும் என்ன.
ரைட், அதே தான் அதே தான். அப்போ பார்த்தோம்னா நாங்கள் எல்லாரும் என்ன செய்யணும்னா இந்த வரலாற்றை கட்டாயமாக என்ன செய்யணும், பாதுகாக்கணும். அது எந்த வரலாறாக இருந்தாலும் சரி, எங்களுக்கான முன்னோர்களுக்கான வரலாற்றை நாங்கள் பாதுகாக்கிற நடவடிக்கையில எல்லாருக்கும் ஒரு பங்களிப்பு இருக்கு, எல்லாருக்கும் ஒரு கடமை இருக்கு. ஆகவே எல்லாரும் இந்த வரலாற்று மூலாதாரங்களை பாதுகாக்கணும் என்று எங்களுடைய echo roots சார்பாக நாங்கள் உங்கள் எல்லாரையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
அதே மாதிரி பாதுகாக்கிறது மட்டும் இல்லாம அடுத்த தலைமுறைக்கும் இதே வரலாற்றை அப்படியே கடத்தணும். அப்படின்றதான் எங்களோட வரலாறு அடுத்த தலைமுறைக்கு போய் சேரும்.
ஓகே, இதோட நாங்கள் இந்த முதுமைத்தாளிகள் தொடர்பான வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம்.
உங்களுக்கு இந்த காணொலிகள் பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது சம்பந்தமாக உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றால் அவர்களுக்கும் அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க.
நன்றி.
நன்றிகள்.